கடந்த திங்கட்கிழமை, அதாவது ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பிராட்ஃபோர்ட்டில் இருக்கின்ற பதினோராவது லைன் மற்றும் சிம்கோ கவுண்டி சாலையின் இருபத்தி ஏழாவது சந்திப்பிலே மூன்று வாகனங்கள் ஒன்றுக்கொன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்திலே ஒரு ஜெட்டா, ஒரு வர்த்தக மோட்டார் வாகனம் மற்றும் ஒரு எஸ்யூவி ஆகியவை சிக்கியிருக்கின்றது. சவுத் சிம்கோ போலீஸ் சேவையின் ஆரம்பகட்ட விசாரணையின்படி கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்த ஜெட்டா கார் வடக்கு நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு வர்த்தக மோட்டார் வாகனத்திற்கு வழிவிட தவறியதால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. இதன் விளைவாக ட்ரக் மற்றும் ஜெட்டா இடையே மோதல் ஏற்பட்டது. பின்னர் ஜெட்டா மூன்றாவது வாகனமான எஸ்யூவி மீது மோதி இருக்கின்றது. இந்த விபத்திலே சிறிய காயங்கள் மட்டும்தான் பதிவாகி இருக்கின்றது. மது மற்றும் அதிக வேகம் விபத்துக்கான காரணிகள் அல்ல என்று சொல்லி போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். விபத்தை தொடர்ந்து தூய்மை பணிகளுக்காக பதினோராவது லைன் மூடப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்வதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.